வணக்கம். Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Fiji pure group of companies, Tiruppur. 2-3 மாசமா அலுவலகத்தில் நிறைய பேரால் என்னை சந்திக்க முடியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. உண்மைதான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய வளர்ச்சி திட்டங்கள், அதாவது மக்கள் நிறுவனமாக நம்ம நிறுவனம் மாற்றப்பட்டதுனால இந்த வளர்ச்சி திட்டங்களுக்காக நம்ம சில செயல்பாடுகளை செய்ய வேண்டி இருந்ததுனால முழு நேரமாக அலுவலகத்தில் நம்ம உட்கார்ந்து பார்க்க முடியல. அதனால நிறைய பேர் வந்து என்னை சந்திக்க நினைச்சு பார்க்க முடியாம போச்சு. இனி வரும் காலங்களில் காலையில வந்து பாத்தீங்கன்னா 10 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரைக்கும் ஓடக்காடு ஆபீஸ்ல இருப்போம். 3 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் சோமனூர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய ஃபேக்டரி ஆபீஸ்ல இருப்பேன். இதனால வந்து நீங்க வர்றவங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மெஷின் டெமோ பார்க்க வர்றவங்க இல்ல வந்து மெஷின் வாங்க வர்றவங்க அப்படிங்கறது வந்து பொதுவாக நீங்க வந்து பார்க்கலாம். என்னைய சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படிங்கிறது காலையில வந்து ஒரு 10 to 2க்குள்ள வந்தீங்கன்னா ஹெட் ஆபீஸ்ல பார்க்கலாம். 2021ல இருந்து நம்ம பைபேக் முறையில பல்வேறு தொழில் வாய்ப்புகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுல குறிப்பா பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட் பிரித்தெடுக்கக்கூடிய தொழில், கோன் வைண்டிங் தொழில், டியூப் வைண்டிங் தொழில், பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங், UPVC, இப்படி பல்வேறு தொழில் வாய்ப்புகளை நம்ம கொடுத்திருந்தோம். மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆமா, நிர்வாகத்துல நிறைய மாற்றத்தை நாங்க உருவாக்கி இருக்கிறோம். வாடிக்கையாளர்களுக்கு தங்கு தடை இல்லாமல் சேவை போகவும் எளிதாக அவர்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு போன் அட்டன் பண்ணி டவுட் கேட்கறதுக்காக எங்களை அதிகரித்து ஆட்களையும் அதிகரித்திருக்கிறோம். அதனால மக்கள் நிறுவனமாக மாற்றப்பட்ட பிறகு பல மாற்றங்களோடு நமது நிறுவனம் இப்ப இந்த சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட் பிரித்தெடுக்கக்கூடிய தொழில 5 மாடல் நம்ம இயந்திரத்தை கொடுத்திருக்கிறோம். அதுல 75,000 ரூபாய்க்கு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் மாடல், 95,000 ரூபாய்க்கு 100% டஸ்ட் ஃப்ரீ, 1,25,000 ரூபாய்க்கு ஃபிஜிடெக்ஸ் மெகா 24, 1,50,000 ரூபாய்க்கு ஃபிஜிடெக்ஸ் மெகா 24 டஸ்ட் ஃப்ரீ, 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஃபிஜிடெக்ஸ் எலைட். இப்படி வந்து பொறுத்தவரைக்கும் பல்வேறு மாடல்ல இந்த இயந்திரத்தை கொடுக்கிறோம். இதற்கு தேவையான துணியை வந்து பொறுத்தவரைக்கும் கிலோ 50 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கிறோம். நீங்க பிரிச்சு கொடுத்தா 80 ரூபாய்க்கு பைபேக் எடுத்துக்கிறோம். இலவச டெலிவரியில துணி அனுப்புறோம். நீங்க திருப்பி அனுப்புற நூலும் இலவசமா நாங்க வந்து ஒரு 2 பேல போட்டு விட்டீங்கன்னா நாங்களே எடுத்து. இது போலவே வந்து கோன் வைண்டிங், டியூப் வைண்டிங் இந்த இயந்திரங்களை நீங்க வாங்கணும் அப்படின்னு சொன்னா 1,00,300 ரூபாய் நீங்க இயந்திரத்துக்கு புக் பண்ணீங்கன்னா 30 நாள்ல இயந்திரம் கிடைக்கும். இதற்கு தேவையான நூலை நீங்க வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இலவச டெலிவரி அனுப்பிச்சு வைப்போம். கம்பெனி சொல்லக்கூடிய அளவுகளில் நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் கோனாகவோ டியூபாகவோ வைண்ட் பண்ணி கொடுத்தா கோன் வைண்டிங்க்கு கிலோவுக்கு 63 ரூபாயும் டியூப் வைண்டிங்க்கு கிலோவிற்கு 112 ரூபாயும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இது எல்லாமே வந்து ஒரு 10 ஆண்டு கால வியாபார ஒப்பந்தம். அடுத்தபடி அப்படிங்கிறது இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அன்றாடம் நம்ம பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக் எல்லாம் கலெக்ட் பண்ணி உடைச்சு கொடுத்தா நாங்கள் வந்து அதை பைபேக் எடுத்துக்கிறோம். அதை உடைச்சு கொடுத்துக்கான இயந்திரம் ஒரு ஹெச்பில இருந்து 25 ஹெச்பி வரைக்கும் நம்ம வந்து இயந்திரத்தை தயார் பண்ணி கொடுக்குறோம். அந்த இயந்திரத்தின் மூலம் நீங்க துகள்களாக மாற்றி கொடுத்தால் நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் அதை பைபேக் எடுத்துக்கும். அதற்கு அடுத்து அப்படிங்கிறது யூபிவிசி. யூபிவிசி தொழில் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் எல்லா முக்கிய நகரங்களிலும் நம்ம ஷோரூம் ஆரம்பிக்கணும். நமது மக்கள் நிறுவனத்தின் அந்த பிராண்ட் எல்லா சைடும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 3 லட்சம் ரூபாய் முதலீட்டில் நீங்கள் உங்கள் பகுதியில் நீங்க வந்து இந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். அடுத்ததாக உங்கள் ஊரில் எங்கள் நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட், அதாவது விநியோகஸ்தர் உரிமை. நீங்க வந்து நமது நிறுவனத்தின் தொழில்களை எல்லாம் உங்கள் பகுதியில செய்யறதுனால மாசம் வந்து ஒரு 1 லட்சத்துல இருந்து 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ நம்ம ஒரு 10 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் நம்ம செய்யக்கூடிய அந்த இயந்திரங்களை எல்லாம் உங்கள் பகுதியில நீங்க வாங்கி விற்கலாம். விற்பனை செய்வதன் மூலம் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அப்ப நம்ம மக்கள் நிறுவனம் இப்ப என்ன பண்ணுது அப்படின்னா மைக்ரோ மேனேஜ்மெண்ட், அதாவது எல்லாரும் நீங்க இந்த இயந்திரத்தை பார்க்கறதுக்கு திருப்பூர் வர்றதுக்கு பதில் உங்கள் பகுதியிலேயே அந்த இயந்திரங்கள் கிடைக்கும் வகையில் புதிய விநியோகஸ்தர்கள் அந்தந்த பகுதியில் நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கோம். அப்ப 10 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து நீங்கள் இந்த இயந்திரங்களை உங்கள் பகுதியில் வாங்கி உங்கள் பகுதியில் இந்த தொழில் தொடங்குறவங்களுக்கு நீங்க விற்பனை செய்து நமது நிர்வாகத்தின் வழிகாட்டுதலின்படி அந்த தொழிலை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட லாபம் கிடைக்கும். அது மாசம் வந்து ஒரு 1 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்படி கடந்த 4 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது மக்கள் நிறுவனம் இப்போது வந்து பொறுத்த வரைக்கும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல பிரிக்கிறேன். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் நமது அலுவலகம் தொடங்கப்பட்டு அந்தந்த பகுதியில் இந்த தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கப்பட்டு உங்கள் பகுதியிலேயே இந்த ரா மெட்டீரியல் கிடைச்சு நீங்க உங்கள் பகுதியிலேயே அந்த பொருளை திரும்பவும் கொடுக்கும் வகையில் திட்டங்களை மாற்றி அமைத்திருக்கும். அதனால விநியோகஸ்தர் ஆகணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 10 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் உங்கள் பகுதியில் அலுவலகம் அமைத்து கொடுத்து உங்களை நமது விநியோகஸ்தராக நாங்கள் நியமனம் செய்வோம். அப்ப நீங்க விநியோகஸ்தரா மாறிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்தந்த மாவட்டத்துல இந்த தொழில் செய்ய ஆசைப்படுறவங்க அந்த பகுதியிலேயே இயந்திரங்களை வாங்கலாம், அந்த ரா மெட்டீரியல் அங்கேயே வாங்கிக்கலாம். நீங்க ரா மெட்டீரியல் வந்து தயாரித்த பொருளை திரும்ப நீங்க நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கலெக்ட் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிடும். இப்படி பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் எளிதாக அது மக்களை சென்றடையும் வகையில் திட்டங்களை வகுத்து இன்று வந்து புதிய சிறு சிறு குழுக்களாக இதை பிரித்து தமிழகத்தினுடைய அனைத்து நகரங்களிலும் இந்த தொழில் வாய்ப்பை உருவாக்க நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். வாய்ப்புகள் உங்களுக்கானது. உங்களுக்கான வாய்ப்பினை பயன்படுத்தி சுய தொழில் தொடங்கி அதன் மூலம் குறைந்தபட்சம் ஒரு தனிநபர் வருமானம் ஒரு 30,000 ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை நமது குழுமம் வழங்குகிறது. வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே உருவாக்கி வழிநடத்தும் எங்கள் குழுமத்தோடு இணைந்து உங்கள் சுயதொழில் கனவை நனவாக்குங்கள். நன்றி, வணக்கம்.